அண்மையில் காஷ்மீர் நடந்த தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா பாகிஸ்தானுக்கு மூன்றே நாளில் தக்க பதிலடி கொடுத்து இந்தியர்களின் பெருமையை காப்பாற்றிய ராணுவ வீரர்களுக்கும் மத்திய அரசுக்கும் போரில் உயிர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களுக்கும் நன்றி சொல்லும் விதமாக திருப்பூரில் 5000த்திற்கும் மேற்பட்டோர் தேசிய கொடி ஏந்தி ஊர்வலமாக வந்த பாஜகவினர் காந்தி சிலைக்கு மாலை அணிவித்தனர். மேலும் இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட பாஜக மாநில தலைவர் நைனா நாகேந்திரன் மற்றும் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு உயர் தியாகம் செய்த ராணுவ வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர்.
தலைவராம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றி என்று கூறிக்கொண்டு மூவர்ண கொடி தாங்கி இந்த பகுதி வழியாக வந்து கொண்டிருக்கிறார். நன்றி செலுத்தும் விதமாக அவர்களை வழிநடத்திய எழுச்சி நாயகர் படை தலைவர் திருப்பூர் எங்கும் தேசிய புத்தாக்கம் திருப்பூர் நன்றி செலுத்தும் விதமாகவும் இந்த பகுதி வழியாக நூறினும் மேலான மூவர்ண கொடி தாங்கி பல்லாயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான இந்த பகுதியிலே நடைபெற்ற தாக்குதலுக்கு உயிர்நீத்த ராணுவ வீரர்களுக்கு வீர வணக்கங்களையும் போரிட்ட போர்ப்படை தளபதிகளுக்கு நன்றிகளையும்.
இந்திய ரத்தம் காஷ்மீரில், சிந்தூர் பதிலடி பாகிஸ்தானில். மக்களை காத்த ராணுவத்திற்கு,
மக்களை காத்த ராணுவத்துக்கு
எங்கள் வணக்கம், எங்கள் வணக்கம்.
எங்கள் வணக்கம், எங்கள் வணக்கம்.
பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய தீவிரவாதிகளுக்கு நாம் காட்டி இருக்கின்றோம், நம்மால் பாகிஸ்தானை எதுவும் செய்ய முடியும் என்பதை காட்டியிருக்கின்றோம். மே 7ஆம் தேதி அதிகாலையில நமது சர்வதேச எல்லை பகுதியில் இருந்து, இன்டர்நேஷனல் பார்டர் ஐபி, சர்வதேச எல்லை பகுதியிலிருந்து மே 7ஆம் தேதி காலையில 100 கிலோமீட்டர் தாண்டி, பாகிஸ்தான் எல்லைக்குள்ள 100 கிலோமீட்டர் தாண்டி, யோசிச்சு பாருங்க, 100 கிலோமீட்டர்னா எல்லையிலிருந்து எவ்வளவு தூரம் நீங்க யோசிச்சு பாருங்க. 100 கிலோமீட்டர் தாண்டி பகவல்பூர் என்கின்ற இடத்துல லஷ்கர் இ தொய்பா தீவிரவாதத்தினுடைய தலைமை இடமாக இருக்கக்கூடிய பகல்பூரை போய் அடிக்கிறோம். ஹிஸ்புல் முஜாஹிதீன் அவங்களுடைய தலையிடமாக இருக்கக்கூடிய முருடிக்கே ஊர் அடிக்கிறோம். 9 இடத்தை அடிக்கின்றோம். அன்னைக்கே நாம சொல்றோம், எங்களுடைய இருக்கக்கூடிய பகுதி, குறிப்பாக புஞ்ச் பகுதி, காஷ்மீர், பஞ்சாப் பகுதி, ராஜஸ்தான் போன்ற எல்லையோர கிராமங்களை, அங்க இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை நேரடியாக அங்கிருந்து தாக்குதல் நடத்த ஆரம்பித்தார்கள். அன்று மட்டுமே 16 இந்தியர்கள் தன்னுடைய உயிரை விட்டார்கள், இந்த பாதுகாப்பு படை வீரர்கள் உட்பட. இதுல பாருங்க, மேஜர் அளவில் இருக்கக்கூடிய அதிகாரிகள், அவங்கள மேஜர் ரேங்க்.
கேப்டன் மேஜர் மிகுந்த உயர் கட்சியுடைய கொடியும் கூட எங்கேயும் இல்லை, தேசிய கொடி மட்டும்தான் இருக்கிறது. பாரத் மாதா கி ஜெய் என்கின்ற முழக்கத்தோடு மட்டும்தான் நம்முடைய தேசபக்தர்கள் நடந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். காரணம் ஒன்று, ஆபரேஷன் சிந்தூருடைய வெற்றியை கொண்டாட வேண்டும். உயிர் நீத்த பாதுகாப்பு படை வீரர்களுக்கு நம்முடைய மரியாதை செலுத்த வேண்டும். அண்ணா ஆம்புலன்ஸ் வருதுங்க, அண்ணா, பிரச்சனை எல்லாம் அப்படியே விட்டுருங்க. உயிர் நீத்த நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்களுக்கு நம்முடைய மரியாதையை செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் அடுத்த கட்ட இந்தியர்களுக்கு, இளைஞர்களுக்கு, குழந்தைகளுக்கு, சின்ன மழலைகளுக்கு ஒரு கொடி ஊர்வலம் என்ன என்பதை காட்ட வேண்டும். பள்ளிக்கூடத்துக்கு போற குழந்தை, மேடையின் மீது நம்முடைய அன்பு தலைவரோடு 3 குழந்தைகள் நின்று கொண்டிருக்கின்றார். அந்த சின்னஞ்சிறு குழந்தைகளுக்கு ஒரு தேசிய உணர்வை, உணர்ச்சியை, இந்த தேசிய கொடிக்கு இருக்கக்கூடிய மரியாதை எல்லாம் காட்ட வேண்டும் என்பதற்காக பொதுமக்கள் நாம் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த ஊர்வலத்தை நடத்தி காட்டிக் கொண்டிருக்கின்றோம். இதெல்லாம் பார்த்து இங்க இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இளைஞனுக்கோ இளைஞிக்கோ நான் ஒரு யூனிஃபார்மை போடணும், பாதுகாப்பு படைக்கு போகணும், பிஎஸ்எஃப்க்கு போகணும், சிஆர்பிஎஃப்க்கு போகணும், இந்தியன் ஆர்மிக்கு போகணும், தமிழ்நாடு காவல்துறையில் நான் சேரணும், நானும் ஒரு காவல் ஆய்வாளராக பணிபுரிய வேண்டும், என்னுடைய உயிரை துச்சமான மதித்து இந்த நாட்டுக்கு கொடுக்க வேண்டும் என்று யாரோ எங்கேயோ ஒருவருக்கு புரிந்தது. அதற்காகத்தான் இது போன்ற கொடி பேரணியை நாம் நடத்துகின்றோம். அன்பு சொந்தங்களை எல்லோரையும் அழைத்திருக்கின்றோம். எல்லாரும் வாங்க, கட்சி பேதம் எதுவும் இல்லை. எந்த கட்சியாக இருந்தாலும் தேசிய உணர்வோடு கலந்து கொள்வோம். இதில் மதம் கிடையாது, இதுல இந்தியன் என்கின்ற உணர்வு மட்டும்தான் நம்ம இணைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அற்புதமான இந்த பேரணிக்கு வருண பகவானே நீங்களும் சண்டையை நிறுத்துவதாக அறிவியுங்கள் என்று சொல்லி சண்டை நிறுத்தப்பட்டது. அன்பு சொந்தங்கள், நம்முடைய பிரதமர் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கின்றார், சண்டை நிறுத்தப்படவில்லை, இரண்டு நாடுகளுடைய சண்டைக்கு பாஸ் செய்திருக்கிறோம். தற்காலிகமாக ஒரு பாஸ் அறிவிச்சிருக்கிறோம். தற்காலிகமாக ஒரு முடிவு கொடுத்து அதை நிறுத்தி வைத்திருக்கின்றோம். தற்காலிக நிறுத்தம் மட்டும்தான் இது. இன்றிலிருந்து இந்தியாவின் மீது பாகிஸ்தான் நடத்தக்கூடிய ஒரு ஒரு தீவிரவாத தாக்குதலையும் நம்முடைய இந்திய நாடு அதை ஆக்ட் ஆஃப் வார், அதை போர் என்று பார்க்க போகின்றோம். ஐநா சபைக்கு போவதோ உங்களை அழைத்து பேசுவதோ இன்னும் இந்தியாவினுடைய தலைவர்களுடைய கையில் அது இல்லை. கையிலிருந்து பாகிஸ்தானை இதை எடுத்துட்டான். நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்கள் மீது, நம்முடைய நாட்டினுடைய பொதுமக்களின் மீது இன்னும் ஒரு தீவிரவாதி தாக்குதல் நடத்தப்பட்டால் அது ஆக்ட் ஆஃப் வார், எங்கள் மீது போர் தொடுக்கின்றீர்கள் என்று எடுத்து தக்க பதிலடி கொடுப்போம் என்று நம்முடைய பிரதமர் அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அன்பு சொந்தங்கள், அதே நேரத்தில் பாகிஸ்தானுக்கு செல்லக்கூடிய தண்ணியை நிறுத்தி இருக்கின்றோம். இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி பிரதமர் அவர்கள் தெளிவாக சொல்லி இருக்கின்றார்கள், தண்ணியும் ரத்தமும் ஒன்றாக கலந்து ஓடுவதற்கு வாய்ப்பே இல்லை. எங்கே ரத்தம் ஓடுகின்றதோ அங்கே தண்ணீர் விடுவதற்கு வாய்ப்பே இல்லை என்று இதையெல்லாம் நாட்டு மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். நம்முடைய பாதுகாப்பு படை வீரர்கள் எப்படி நமக்காக போராடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதையெல்லாம் இந்த கொடி யாத்திரையின் மீது சொல்ல வேண்டும் என்பதற்காக நம்முடைய மாநில தலைவர் அன்பண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள், நம்முடைய மூத்த தலைவர்கள் இங்க வந்திருக்கிறாங்க.